குரு குருதேவோ குரு தேவோ மகேஸ்வரக குரு தஸ்மை ஸ்ரீ குருவே நமக குரு வாழ்க குருவே துணை குரு அடி போற்றி என்றும் குரு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் குரு சுந்தர வடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஜூலை மாத பலாவலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ் அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள் வருட பலன்கள் கிரக பயிற்சி சொல்லி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு அது மட்டும் இல்லை பாருங்க நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு நம்மளுடைய ராசிக்கு எந்தந்த விஷயத்துல எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கறதை நீங்க தாராளமாக எடுத்து கொள்ள முடியும் நிறைய நேயர்கள் பாத்தீங்கன்னா நம்மது சேனல் வழியாக பாத்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை கொடுத்திருக்கீங்க அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்ப்ளேல தர நம்பர் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்கறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம் திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள் கடன் பிரச்சனைகள் அது மட்டும் இல்லைங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இப்ப நம்மளது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவாக நம்ம நட்சத்திர பலன்களோடு பார்க்கலாம் இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் சுக்கர பயிற்சியுடன் தொடங்கி இருக்கும் ஜூலை மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது சிம்மம் துணிச்சல் தைரியம் தன்னம்பிக்கை எதிலும் பார்த்திங்கன்னா தலைமைத்துவம் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே உள்ள குணம் நம்மளை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வழிகாட்டியாக இருப்போம் சிம்மராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வழிகாட்டியாக இருப்போம் அரசியல் அதிகாரம் சார்ந்த துறைகளில் நம்ம பங்கு வைக்கணும் அப்படின்னு பங்கு வைப்போம் இப்படிப்பட்ட அமைப்புகள் இயல்பாகவே உண்டு தைரியம் அப்படின்றதுக்கு குறைவில்லாமல் இருக்கும் எதையும் பக்கத்தில் போய் பார்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நமக்கு உண்டு ஆகமா இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சூரியன் பிரகாசமாக இருக்கிறார் அற்புதமாக இருக்கிறார் குருவோடு சேர்ந்து இருக்கிறார் அப்ப எதிர்பார்த்த விஷயங்கள் நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அதற்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது அதுலேயும் பார்த்தீங்கன்னா தலைமைத்துவ பதவி அரசியல் பதவி அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அரசு துறைகளில் வேலை பார்க்குறவங்க ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறது அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுக்கிறது கௌரவம் புகழ் அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு என்ன இவ்வளவு அழகாக சொல்றீங்க ஆனால் வாழ்க்கையில் அது ஒன்று நடக்கிறது மாதிரி தெரியலையே இதற்கான சாத்தியக்கூறுகளே தெரியலையே அப்படின்னுங்கிறது மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக உறுதியாக நடக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்பு இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உறுதியாக நடக்கும் குறைச்சால நிலைகளில் கரெக்டாக நடக்கும் இப்போ ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா சிம்ம ராசிக்கு தொழில் அப்படிங்கிறதுல பார்க்குற வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க செய்யற தொழில அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க வியாபாரம் பண்றீங்களா அதை அப்படியே செய்ங்க தொழில் பண்றீங்களா அப்படியே செய்ங்க எதுலேயும் ஒரு புது மாற்றம் புது சிந்தனை புதுசா ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறது புது முதலீடுகளை எதையாவது போடுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்ல சிம்ம ராசி அன்பர்கள் கவனமா இருங்க ஏன்னா ராசிலேயே கேது பகவான் பாம்பு கிரகம் கேதுவை போல் இல்லை குழப்பி பண்ணி எதையாவது உருவாக்கி விட்டுருவார் அதே போல் எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனி பாதிப்பு அஷ்டம சனி இருக்கு அஷ்டமத்துல சனி இருக்கக்கூடாதுங்க சனி உங்களுக்கு யோகரும் கிடையாது நல்லவரே கிடையாது உங்களுக்கு கெடுதலை செய்யக்கூடியவர் அவர் போய் அஷ்டமத்துல போய் அமர்ந்திருக்கிறார் இருக்கிறார் அழைச்சல ஒரே டென்ஷன் எப்ப எதை எடுத்தாலும் ஒரே டென்ஷனாவே இருக்கு கோபமாவே இருக்கு யாரை பார்த்தாலும் வெறுப்பு வருது வேலைக்கு போனா ஒரே ப்ரெஷர் டென்ஷன் கோபம் அங்கே பேசுறவங்க எல்லாம் ஒரே எரிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கு தொழில் பண்ணாலும் அப்படி தான் இருக்கு ஏட்டிக்கு புட்டியா எதையாவது கேள்வியை கேட்குறானுங்க தேவையானதை கேக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் குடும்ப உறவுகளில் கணவன் மனைவி தேயிலி பஞ்சாயத்து டெய்லி எதையாவது பேசுறது வாக்குவாதம் பண்ணிக்கிறது ஆமா இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் கவனமா இருங்க வீண் பழி வீண் பிரச்சனைகள் வெட்டி விஷயங்கள் நிறைய வந்து சேரும் அதுலேயும் குறிப்பா குடும்ப உறவுகள் நண்பர்கள் உறவினர்கள் சொந்த பந்தங்களில் கவனம் அதிகமாக எடுத்துக்கணும் சிம்ம ராசி அன்பர்கள் ஏன்னா தான் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க அதற்கு ஏற்றார் போல இப்போ இருக்குது எதையாவது செஞ்சு தர்றேன் அப்படின்னு கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்களால செய்ய முடியாமல் போயிடும் அவர் தான் சொன்னார் அவர் தான் சொன்னார் அவர் தான் சொன்னார்னு உங்க புகழ் பரப்ப ஆரம்பிச்சுவாங்க அப்போ கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டம் வாக்குறுதியில் அப்புறம் இயல்பாகவே நமக்கு மனசில் ஒரு குழப்பம் அந்த காலகட்டத்தில் நீடிக்கும் நம்ம போகிற பாதை சரிதானா கரை சேர்ந்துருவோமா சரியாக வருமா வராதா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் கொஞ்சம் வரும் ஏன்னா கேது பகவான் ராசியில் ஏறிட்டாலே கொஞ்சம் ஆன்மீக பக்கம் திருமணம் சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான ஆட்கள் இருக்கிறீங்க ஒன்று கோவில் சார்ந்த அமைப்புகளுக்கு அதிகமா தர்மம் செய்கிறது கோவில் வழிபாடுகள் பர விஷயங்களில் கலந்துக்கிறதுன்னு ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்க இன்னொரு சாரார் என்ன பண்றீங்க கோவில்களே அறவே கோவில் மனம்தான் அனைத்தும் அப்படின்னு சொல்லி கோவில் அமைப்புகள்லேருந்து விடுபட்டு பார்த்தீங்கன்னா தனித்து இயங்குறீங்க இப்போ இருவருக்குமே ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன் இந்த காலகட்டத்தில் இருவருமே மனம் சார்ந்த ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் மனம் அப்பப்போ தடுமாறும் அப்பப்போ குழப்பம் வரும் எது சரி எது தவறு அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பம் ஏற்படும் நினச்ச இடத்துக்கு நினைச்ச மாதிரி போக முடியாது ஆமாம் நிலையற்ற தன்மை உருவாகும் நீங்கள் ஆக்சுவலாக ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நிலையான ஆள் உறுதியான ஆள் உங்களையே இப்படி ஒரு ஆட்டு ஆட்டிடும் ஏது ஒரு ஆட்டை ஆட்டி ஒரு குழப்பத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை கேது கொடுக்கும் இதில் ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா ஒரே நேரத்தில் இரண்டு கிரகங்களின் பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வருது ஒரு பக்கம் அஷ்டமச்சனி இன்னொரு பக்கம் ராசியிலே கேது இதெல்லாம் வந்து பூர்வ புண்ணு பூர்வ ஜென்ம கர்ம வினை அப்படிங்கிறத குறிக்குது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்துக்கங்க பிறப்பு ஜாதம் ரொம்ப முக்கியங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்து நல்ல முடிவுகளை எடுத்து செயல்படுத்துங்க எதற்கும் அவசரப்படாதீங்க ஆல்ரெடி நீங்கள் நிதானமான ஆள் தான் இருந்தாலும் அவசரம் வேண்டியதில்லை தைரியமாக செயல்படுங்க நம்பிக்கையோடு வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள் அதுலேயும் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாகவே பெண்கள்லாம் இருக்கணும் ஏன்னா பெண்களுக்கு தான் நிறைய பிரச்சனை வருது ஆண்களை விட அதனால் பெண்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலம் மகம் ஆமா மகம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எடுத்துக்கொண்ட வேலையில் செயல்திறன் மிக்கவர் ஆமா சாதிச்சே ஆகணும் அப்படின்னா விடாபுடி உடையவங்க உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும் அந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் ஆமா நினச்ச வேலையை நினைச்ச நேரத்தில் முடிக்க முடியாமல் கொஞ்சம் சிரமப்படுவீங்க கஷ்டப்படுவீங்க ஆமாம் அதே போல் மன இறுக்கம் ஜாஸ்தியாகும் வழிபாடுகளை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அடுத்து பூரம் நட்சத்திரம் எல்லோராலும் விரும்பக்கூடியவர் அரசியல் சார்ந்த அமைப்புகளில் அதிகமாக ஈடுபடக்கூடியவங்க கலகலப்பான ஆள் பெரியர் மற்றவங்களெலாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நல்வழி காட்டுவீங்க இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா ஊருக்கு உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு கூட சொல்லிடலாம் அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் லாபகரமாக இருக்கு நல்ல காலகட்டமா உங்களுக்கு ஓகேங்களா நல்ல காலகட்டம் தான் நடக்குது தொழில் சார்ந்த அமைப்புகள் கொஞ்சம் லாபகரமாக இருக்கும் பயணங்கள் செய்கிறது மாதிரி இருக்கும் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போயிட்டு வர்றது மாதிரி இருக்கும் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் வருமானம் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு அடுத்து உத்திரம் கல்வி கேள்வி ஞானம் மற்றும் அற அதிகாரங்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருப்பீங்க மற்றவங்கள அடக்கி ஆளணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நட்சத்திர அமைப்பு அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக ஏற்படும் ஆனால் அரசு அமைப்புகளில் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம்தான் வாக்குவாதம் விவாதம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு உடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து பிறப்பு ஜாதகத்தில் தெசாபுத்தி அமைப்புகள் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா பரிகார அமைப்புகள் ஏதேனும் இருக்கா இல்லை எது சார்ந்த பரிகாரம் செஞ்சுக்கிறது ஆமாம் வேலை தொழில் வருமானம் எது எது என்ன எந்த செக்டார் ரொம்ப பாதிக்கப்படுது எந்த செக்டார் நல்லா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்